ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீலயா. நான் மூன்றாம் வகுப்பு ஊ பிரிவிலிருந்து வந்துள்ளேன். நமது நாட்டின் பண்டைய இதிகாசம் ராமாயணம் ஆகும். தேனினும் அமுது மொழி நம் தாய்மொழி தமிழ். நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் ராமாயணத்தை கேட்பது சிறப்பு. மேலும் அந்த கதை முழுவதையும் ஆ என்று ஆரம்பிக்கும் வார்த்தைகளால் மட்டுமே கூற கேட்டால், ஆம், இதோ உங்களுக்காக. அனந்தனே அசுரர்களை அழித்து அன்பர்களுக்கு அருள அயோத்தி அரசனாக அவதரித்தான். அப்போது அரிக்கு அரணாக அரசனின் அம்சமாக அனுமனும் அவதரித்ததாக அறிகிறோம். அன்று அஞ்சனை அவனிக்கு அளித்த அன்பளிப்பல்லவா அனுமன். அவனே அறிவழகன், அன்பழகன், அன்பர்களை அரவணைத்தருளும் அருட்செல்வன். அயோத்தி அடலேறு அம்மிதிலை அரசவையில் அரசனின் அரிய வில்லை அடக்கி அன்பும் அடக்கமும் அங்கங்களாக அமைந்த அழகியை அடைந்தான். அரியணையில் அமரும் அருகதை அண்ணனாகிய அனந்தராமனுக்கே. அப்படியிருக்க அந்தோ அக்கைகேயி அசூயையால் அயோத்தி அரசனுக்கும் அடங்காமல் அநியாயமாக அவனை அரண்யத்துக்கு அனுப்பினாள். அங்கேயும் அபாயம். அரக்கர்களின் அரசன் அன்னையின் அழகால் அறிவிழந்து அபலையை அபகரித்தான். அத்தசமுகனின் அக்கிரமங்களுக்கு அட்டூழியங்களுக்கு அளவே இல்லை. அயோத்தி அண்ணல் அன்னை அங்கிருந்தகன்றதால் அடைந்த அவதிக்கும் அளவில்லை. அத்தருணத்தில் அனுமனும் அனைவரும் அரியை அடிபணிந்து அவனையே அடைக்கலமாக அடைந்தன. அந்த அடியார்களில் அருகதையுள்ள அன்பனை அரசனாக அரியணையில் அமர்த்தின. அடுத்து அன்னைக்காக அவ்வானரர் அனைவரும் அவனியில் அங்கும் இங்கும் அலைந்தன, அலசின. அனுமன் அலைக்கடலை அலட்சியமாக அடியெடுத்து அளந்து அக்கரையை அடைந்தான். அசோக மரத்தின் அடியில் அரக்கிகள் லயந்திருக்க அவ அன்னையை அடிபணிந்து அண்ணலின் அடையாளமாகிய அக்கணையாளியை அவளிடம் அளித்தான். அண்ணல் அளவற்ற அனுபவி அளவற்ற அவதிகள் அநேகமாக அணைந்தன. அன்னையின் அன்பையும் அருளாசியையும் அக்கணமே அடைந்தான் அனுமன். அடுத்து அரக்கர்களை அலறடித்து அவர்களின் அரண்களை அகந்தைகளை அடியோடு அக்கினியால் அழித்த அனுமனின் அட்டகாசம் அசாத்தியமான அதிசாகசம். அனந்தராமன் அலைக்கடலின் அதிபதியை அடக்கி அதிசயமான அணையை அமைத்து அக்கரையை அடைந்தான். அரக்கன் அத்தசமுகனை அமரில் அயனின் அஸ்திரத்தால் அழித்தான். அக்கினியில் அயராமல் அர்ப்பணித்த அன்னை அவள் அதி அற்புதமாய் அண்ணலை அடைந்தாள். அன்னையுடன் அயோத்தியை அடைந்து அவன் நதி அரியணையில் அமர்ந்து அருளினான். அண்ணல் அனந்தராமனின் அவதார அருங்கதை அகரத்திலேயே அடுக்கடுக்காக அமைந்ததும் அனுமனின் அருளாலே. நன்றி.